தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு இடமெடுத்து சாலை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செம்பனிருப்பு கடைத்தெருவிலிருந்து நாங்கூர் வரை சுமார் ஆயிரம் குடும்பங்களுக்கு மேல் இங்கே வசிக்கிறார்கள். அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த சாலையை கடந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வர வேண்டும். காலேஜ் பிள்ளைகள் mayiladuthurai யாக இருந்தாலும் sirkali யாக இருந்தாலும் இங்கே தான் பேருந்து பஸ் ஏற வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு அங்கே தான் அங்கே தான் வர வேண்டும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த சாலை கடந்து தான் அவர்கள் பயணிக்க வேண்டும். செம்பனிருப்பு ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் தொக்கலாகுடி, எருமல், மேலசம்பனிருப்பு பகுதியில் உள்ளவர்கள், மேலசம்பனிருப்பு உள்ளவர்கள் இங்கே திருவெண்காடு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் கோயில்களுக்கு திருக்கோயில்களுக்கும் செல்ல வேண்டியது இந்த சாலையை கடந்து தான் செல்ல வேணும். ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒன்று, அரசு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது நாங்கூரில். அந்த ஸ்கூலுக்கு பிள்ளைங்க இங்கேருந்து போய் அங்கே தான் படிக்கிறாங்க. அதனால் ஆகையால் உடனடியாக அரசு தலையிட்டு இந்த சாலையை ஒரு சப்பு ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாங்கள் எல்லாம் பொதுமக்கள் சாலை மறியல் செஞ்சு இப்போ வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செஞ்சு சொல்லியிருக்காங்க. இதை அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த பணியை தொடங்க வேணும். அவ்வளோதான் கோரிக்கை.
நாங்கள் மேல்நாங்கூரில் வசிக்கிறோம். என்ன நான் எங்களுக்கு கோயில் என்ன ஸ்கூலு என்ன ஜிஹெச் அனைத்தும் இந்த இந்த சைடில் தான் இருக்கு. எங்க டிஎம்சி எங்களுக்கு வந்து கீழே அண்டர் வந்து போட்டு கொடுக்கணும். என்ன ஸ்கூலு குறைஞ்சு ஒரு இருபது பஸ் போகுது, இருபது பஸ் போகுது ஸ்கூல் ஸ்கூல் வேன் மட்டும். அதுக்கப்புறம் எல்லாமே இருக்குன்னு வச்சுங்களேன். திடீர்னு கொண்டு போனா நாங்க எப்படி போக முடியும்? என்ன கருவி கருவி போகணுன்றாங்க, அள்ளிலாவும் போகணுன்றாங்க. எங்களுக்கு வசதி பத்தாதுங்க. என்ன எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு போட்டு கொடுங்க. எங்களுக்கு இந்த ரோடு தான் எங்களுக்கு. திடீர்னு ஒரு திடீர்னு ஒரு முடியல, இப்பதான் எல்லாருக்குமே வருது, உடம்புக்கு வருது. நாங்க தாண்டி இதை தாண்டி நாங்க போறதுக்குள்ள முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும். நாங்களும் இப்ப எவ்வளவு நாளா கேட்டுட்டு கிடக்கோம். கீழே தான் வரணும், மேலாம்
மேடம் நடவடிக்கை உடனடியா இருக்கும்,
சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. நீங்க தானே இந்த அளவுக்கு பாத்து இப்ப எங்களுக்கு செஞ்சிருங்க. உங்களுக்கு தான் கையெழுத்து கும்பிடணும்ண்ணா, தெரியுதாண்ணா?
அம்மாட்ட தானே பவர் இருக்கு.
ஆ, இருந்தாலும் இப்ப நீக்கி விட்டுருக்காங்கல்ல.
ஹலோ, ஒன்றும் இல்லை, இங்கே ரோடு பூரா பிளாக் பண்ணிட்டாங்க.
போங்க, நீங்கள் போயிட்டே இருக்கலாம்.